தள்ளாடும் வயதிலும் தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த மூதாட்டி, தான் சிறுக சிறுக சேர்த்து வைத்த மொத்த பணத்தையும் மக்களுக்காக கொடுத்து உதவிய அன்னை தெரேசா. பெற்ற பிள்ளைகளே கைவிட்டு முதியோர் காப்பகத்தில் வாழ்ந்து வந்தாலும் கஷ்டப்படும் மக்களுக்காக கருணை காட்டிய கொடை உள்ளம். திருநெல்வேலி மாநகராட்சி கண்டிகைப்பேரி மருத்துவமனை அருகில மாநகராட்சி சார்பில் முதியோர் காப்பகம் அமைஞ்சிருக்குது. இந்த முதியோர் காப்பகத்துல உற்றார் உறவினர் யாருமே இல்லாத நிலையில பல முதியவர்கள் அங்க வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் 87 வயதான புஷ்பா என்ற மூதாட்டியும் கடந்த 10 வருடங்களுக்கு மேலா வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க அங்க பார்க்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளுக்காக சம்பளமா கிடைக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுட்டு வந்திருக்காங்க. தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சதுல தற்போது 11,000 சேர்ந்த நிலையில தான் கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சிக்காக வந்திருந்த முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை தூத்துக்குடியில நேர்ல சந்திச்சு சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்புகளுக்கு நிவாரணமா அந்த 11,000 பணத்தை நிதியா கொடுத்திருக்காங்க. இதையடுத்து முதல்வர் மு.க. ஸ்டாலினும் MP Kanimozhi அவர்களும் மூதாட்டிய பாராட்டியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து நேற்று புத்தாண்டை முன்னிட்டு திருநெல்வேலி மாநகராட்சி கமிஷனர் சுகபுத்ரா IAS அவர்களும் முதியோர் இல்லத்திற்கு நேர்ல சென்று புஷ்பாவுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூதாட்டி புஷ்பா பாண்டியனோட காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காங்க. தள்ளாத வயதுல உதவி கேட்டு வருபவர்கள் தான் அதிகமா இருக்கக்கூடிய நிலையில கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்த்து வச்ச 11,000 பணத்தை பொதுமக்களோட உதவிக்காக முதலமைச்சர் கிட்ட வழங்கிய புஷ்பா பாண்டியனோட செயல் மிகுந்த நெகிழ்ச்சி அளிப்பதா அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. இதையடுத்து இணையத்துல பலருமே மூதாட்டி புஷ்பா பாண்டியனை வாழ்த்தி பாராட்டும் தெரிவிச்சிட்டு வராங்க. மூதாட்டி புஷ்பா அவர்களோட செயல் பத்தின உங்களோட கமெண்ட்ஸை எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.
திடீரென சுமார் 8 அடி ஆழத்திற்கு உள்வாங்கிய திருச்செந்தூர் கடற்கரை. கண்ணெட்டும் திசையெல்லாம் வெறும் கற்களாக தெரியும் அதிர்ச்சி காட்சிகள். பக்தர்களை பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்திய காவல்துறையினர்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல நாள்தோறுமா ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து அங்க இருக்கிற கடற்கரையில நீராடுவது வழக்கமான ஒரு விஷயம்தான். இந்த நிலையில தான் பௌர்ணமி நாட்கள்ல கோவில் கடற்கரையில இரவு நேரத்துல குடும்பத்தோட பொதுமக்கள் தங்கி வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ கோவில் கடற்கரையில கடந்த சில தினங்களாகவே கடலோட சீற்றம் அதிகமா தான் காணப்படுது. இப்போ கடல் சீற்றத்தின் காரணமா கோவில் முன்னாடி இருக்கிற கடற்கரையில அதிக அளவுல கடலரிப்பு ஏற்பட்டுட்டு வருது. இதனால சுமார் 20 அடி ஆழத்திற்கும் 8 அடி ஆழத்திற்கும் இந்த கடலரிப்பு ஏற்பட்டிருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கற்களா இருக்கிறதுனால அந்த பகுதியில பக்தர்களும் நீராட இயலாத சூழல் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம கடலுக்குள்ள இறங்க முடியாம பக்தர்களும் அவதிப்பட்டுட்டு வராங்க. கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கிற இடத்துல பக்தர்கள் ஆபத்தை உணராம செல்ஃபி எடுத்து விளையாடிட்டும் வராங்க. கோவில் கடற்கரை பணியாளர்களும் காவல்துறையினர்களும் பக்தர்களை பாதுகாக்க அறிவுறுத்திட்டு வராங்க.